எல்லாமே ஈசிலியாக மந்த்லி இன்ஸ்டால்மெண்டில் வாங்கின சம்பளமும் தான் அதில் போயிடுது அதனால மனைவி வாங்குற சம்பளத்தில் தான் குடும்பம் நடத்த வேண்டி இருக்குது அதனால் மனைவி சொல்கிறா என்னையால தான்டா குடும்பம் நடக்குது என்னையால தான் குடும்பம் நடக்குது நீ எனக்கு அடங்கிருன்னு சொல்றா இதுதான் பிரச்சனை பாம்பே குறித்து எனக்கு தெரியாது நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னுட்டு என் சின்ன வயதில் நான் பார்த்தது என்னுடைய தாயும் தகப்பனும் வேலை செய்தார்கள் இந்த அப்பா டெலிஃபோன்ஸ்ல இருந்தாங்க எங்க அம்மா டீச்சராக இருந்தாங்க அவங்க வாழ்க்கையில் நாங்கள் ஐந்து பிள்ளைகள் நான் ஒருவன் தான் ஆண்மகன் அவருடைய வாழ்க்கையில் நான் கண்டது வாழ்க்கையில் கடன் வாங்கிறது என்கிற காரியத்தை அவர்கள் செய்ததில்லை எங்களுக்கு வயல்கள் இருந்தது அதை என்னுடைய பெரியப்பாவினுடைய பிள்ளைகள் பெரியப்பா இறந்து போன பின்பு பெரியம்மா வேறு யாரையோ கல்யாணம் கட்டி கொண்டு போய் படினாலே இந்த பிள்ளைகள் அனாதியாக இருந்ததுனால எங்கள் அப்பால் ஐயா பாப்பா நீ வயலை பார்த்துட்டு வயலில் ஏதாவது எனக்கு கிடச்சுனா கொஞ்சம் கொடு இல்லைன்னா நீனே உன்னை பார்த்துக்கேன்னு சொல்லி வளர்த்தாங்க அவங்க அந்த கிராமத்தில் இருந்ததுனால அங்கே இருக்கிற தலையாரிக்கு காசை கொடுத்து அந்த நிலத்தெல்லாம் அவங்க பேருக்கு எழுதிட்டாங்க அதனால எங்களுக்கு கொடுத்தது மட்டுந்தான் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு அதுக்கு கேஸ் போடுறதுக்கு இன்னொரு பெரியப்ப எங்கள் அப்பாவை நல்லா உஸ்பி ஏற்றிக்கிட்டே இருந்தார் அந்த கேஸ் ஆடுறேன்னு எங்கள் அம்மா அந்த நகையெல்லாம் இதில் போயிடுச்சு இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தாலும் கூட என்னுடைய அம்மா ச வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்காகத்தான் வேலை பார்த்தாங்க எங்கள் அப்பா ஒருவருடைய சம்பளத்தில் தான் நாங்கள் ஐந்து பிள்ளைங்களும் படிக்க வேண்டும் ஸ்கூலில் ஃபீஸ் அப்பவுமே எங்களுக்கு கட்டணும் ஏன்னா எங்கள் அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த நாட்கள் அது பெரிய ஃபீஸ் இல்லைனாலும் பெரிய ஃபீஸ் தான் எங்களுக்கு அப்படி தான் படிக்க வைத்தாலும் அவர் ஒன்று செய்வார்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா ஒன்றாம் தேதி இன்றைக்கு தான் பேங்க்கில் உங்களுக்கு டெபாசிட் ஆயிடுது ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்கிட்டு எங்கள் அப்பா கொண்டு வருவாங்க எங்கள் அம்மா வருவாங்க சாயங்காலம் வந்து ரெண்டு பேரும் தங்களுடைய சம்பளத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி கொடுத்து இந்த மாதம் முழுவதும் கத்தனம் நம்மளை காப்பாற்றி வளையத்தி நடத்தினார் பலம் தந்தார்னு சொல்லி அதை வச்சு ஜோமணி பண்ணி முதல்ல அதில் காணிக்க பணத்தை எடுத்து அங்கே வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு பட்ஜெட் போட்டு இந்த மாதம் நமக்கு யாராவது விருந்தினர் வருவார்களா என்பதெல்லாம் போட்டு அந்த செலவெல்லாம் பார்த்து அப்போ எங்கே கட் பண்ணால் இதை மாற்றலாம் அப்படிலாம் சொல்லி தீர்மானம் பண்ணி ரெண்டு பேரும் அதுக்கு பிறகு எல்லா பணத்தையும் எங்கள் அப்பா கையில் வாங்கி எங்கள் அம்மாட்ட கொடுத்து நீ பார்த்துக்கம்மா நான் வேலைக்கு மட்டும் போகிறதுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ட்வெண்ட்டி ஃபைவ் பைசா எனக்கு ஒரு டீ வாங்கிறதுக்கு மட்டும் காசு கொடுத்துரு நானே கேட்டிருக்கேன் எங்கள் அப்பாட்ட அப்பா ஒரு டீக்கு காசு வாங்கிட்டு போறீங்க ஏன்னா டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் வேலை பார்த்தாங்க அந்த இன்டர்வல் டைமில் வந்து ஒரு டீ குடிப்பான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்தால் என்ன செய்வீங்க அப்பான்னு நான் கேட்பேன் அவன் டீ வாங்கி கொடுத்தாலும் நான் குடிக்க மாட்டேன்டா நானும் டீ வாங்கி கொடுத்ததில்லை நான் அஞ்சு பிள்ளைக்கு அப்பாங்கிறத நினைச்சி ஒரு ரூபா காசு இல்லாமல் நாலு பெண் பிள்ளைகளையும் என்னை வளர்த்ததை நான் நேரில் பார்த்துவேன் ஆனால் அன்னைக்கு உலகம் போடுற சர்க்கஸ் ஆமாம் ஒன்றரை கோடி ரூபா ஆனால் நீங்கள் மாதம் மாதம் பதினைஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும் முதல் பணம் எப்படின்னு உடனே நமக்கு ஒன்றரை கோடி ஆ உங்களை ஏமாத்தி உங்களோட வாழ்நாளெல்லாம் அடிமையாக்கி வச்சுட்டாங்கல்ல கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை நான் அந்த பையனை பார்த்து முதுகில் தட்டி கொடுத்து சொன்னேன் இப்போ மாதிரி உனக்கு புத்தி வந்ததா அங்கிள் காதை பிடிக்கிற அங்கிள் இன்னொரு தடவை இஎம்ஐங்கிற பார்த்த கூட என் வாயில் வராது அப்போ நான் சொன்னேன் எவ்வளோ நாளில் முடியும்னு சொன்னேன் பதினெட்டு மாதம் அது வரைக்கும் அப்படியுமையாகவே இரு அவள் சமைக்கிறது போல நீ சமை அவள் பாத்திரம் கழுவுகிறது போல நீ பாத்திரம் கழுவு அவள் துணி துவைக்கிறது போல நீ துவைச்சி விடு வேற வழி இல்லப்பா பதினெட்டு மாசத்தை நீ அடிமையா தான் இருக்கணும்ட்டு ஆனாலும் அவனுக்கு ஆனால் ஜெபித்து விட்டு வந்தேன் எதுக்கு சொல்றேன் தெரியுமா இந்த பொருளாசையுடையவர்களா ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்து ஆடம்பரத்திற்காக எதையாயில் அவன் செய்கிறான் இவன் செய்கிறான் அவன் வீட்டுக்களை செய்யறான் அவன் வீட்டில் செய்யக்கூடாதான் அவன் அப்படி உடுத்திருக்கான் அவன் பண்டிகைக்கு ரெண்டா ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்குனா நான் என்ன குறைஞ்சவளா நான் ஏழாயிரத்துல ஏன்னா எங்க அப்பா ஆளு உங்க அப்பா மைசூர்ல தான் நீ இப்போ எப்படி இருக்கிற கொஞ்சம் வாழ்க்கையை யோசித்து பார்ப்பீர்களா கிறிஸ்துவின் அடியவர்கள் ஆதி அன்புக்கு திரும்ப வேண்டும் என்று வேதம் சொல்வதற்கு காரணம் இதுதான் மறுபடியும் அந்த கவியை மாத்திரம் நான் பாடுகிறேன் ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே ஆடம்பரம் நிறைந்தே பின்மாறின மங்கும் திரிகள் எல்லாம் அணையுதே மனதுருகிடுமே என் தேடி மீட்டிடுமே ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே ஆடம்பரம் நிறைந்தே பின்மாறின തിരികൾ എല്ലാം ും മനതുരുമേ തേടി മീട്ടിടുമേ ദേവ ജനമേ പാവത്തിൽ വിളന്നേവയ്ക്ക് രുപൈ ബലം ഇളന്നതേ தேடி தேடி மீட்டிடுமே கிறிஸ்தவ வாழ்க்கையின் சத்துவம் கிறிஸ்தவ சபையினுடைய அதிகாரம் சத்துவத்தை சபையும் மற்றவர்களும் இழந்து நிற்கிறதுக்கு காரணம் இந்த வஞ்சக பேச்சு கொடுக்கிறவர்கள் அது இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி அதனை மாட்டிக்கொண்டதுனால இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த ஆண்டவர் சொன்னதை சொன்னேன் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது இந்த சபை என்று சொன்னவர் கண்ணு நடுங்கிக் கொண்டிருக்கிறதுக்கு காரணம் உலகம் போகிற போக்கிலேயே நாம் போகுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்த தான் ஆகினால் தான் யோவான் எழுதின ஒன்றாவது ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்கள் ஒன்றியோவான் இரண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு வசனத்தை வாசிக்கலாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர் பிப்டீன் டு செவன்டீன் உலகத்திலும் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்க அன்பு கூறாதிருங்கள் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை தாவின் அன்பு இல்லை ஏனெனில் என மாம்சத்தின் இச்சை மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சை கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பொருளா சீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல அவைகள் அவைகள் உலகத்தில் உண்டானவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் உலகமும் உலகமும் அது நிச்சயம் அது நிச்சயம் ஒழிந்து போகும் சித்தத்தின்படி தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான் என்றென்றைக்கு நிலைத்திருப்பா அதனாலதான் நீங்க பழைய பாட்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மண்ணுக்காக மாணிக்கத்தை இன்றி விட்டிட மாட்டேனது பழைய பாடல் எங்கள் கண்கள் மேலே எங்கள் வீட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா பெரிய நான் மிஷன் வீடுனாலும் நான் அதுக்கு வாடகை கொடுக்குறேன் அந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா முன்னால பெரிய ஒரு ஃப்ளக்ஸ் போட்டிருக்கேன் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது இப்புவி சொந்தமல்ல என்று ரட்சகர் சொன்னாரே அப்போ நான் எந்த காரியத்தை எதிர்பார்த்து வாழ்கிறேன் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் அந்த காரியத்தை பார்க்க நம்முடைய கண்களை மங்க பண்ணி இங்கே உள்ள இங்கே உள்ள காரியங்களுக்காக வாரியங்களுக்கான வசனங்களை போதிக்கிற போதகர்களை விட்டு விலகுவீர்களாக நான் தைரியமா சொல்லுறதுக்கு காரணம் ஒருவேளை உங்கள் சபையில் நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கலாம் ஆனால் ஒவ்வொருத்தரும் ஞாயிற்றுக்கிழமை சபை பிரசங்கத்தை மற்ற பிரசங்கத்தையும் கேட்டுதான் வர்றாங்க பிறகு போய் கேட்குறாங்க அது ஷார்ட்டில் வந்தாலும் சரி யூடியூபில் வந்தாலும் சரி வாட்ஸ்அப்பில் வந்தாலும் சரி இந்த பிரசங்கத்தை காட்டு ஒவ்வொரு பிரசங்கியாருக்கும் மார்க்கு போடுற காலத்தில் வந்திருக்குறோம் இவர் இன்றைக்கி சரியாக பிரசங்கம் பண்ணல இவர் தான் நல்லா இருக்குது இவர் பேசுகிறது தான் நமக்கு நல்லா இருக்குது இதமாக இருக்குது கொஞ்சம் என்ன மனதுருக்கத்தோடு பேசுகிறாரு என்ன மாதிரி பேசுகிறாரு ஆனால் அங்கே பக்கத்தில் அங்கே கியூஆர் கோடும் போட்டே வச்சுருக்கிறாரு ஆமாம் அருமையான தேவன் சபைக்கு வருகிற ஆபத்தை பிரதான சொல்லப்படுகிற இயேசுவுக்கு என்று தீவிரமான இருந்த பவுலும் நமக்கு அழகாக எழுதி கொடுத்திருக்கிறார்களே இந்த ஆபத்தை நாம் உணர்ந்து விலகி இருக்க வேண்டியவளுக்கு விலகி போட கத்தர் நமக்கு உதவி செய்வாராக